அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா, பெர்ஃபெக்டா அந்த யூனிக்னஸ், ஒவ்வொருத்தரும் தனித்தன்மை வாய்ந்தவர்கள், அதற்கேற்ப நீ அணுகு, எல்லாத்தையும் ஒண்ணு போல அணுகாதே அப்படின்னு ஒருத்தர் சொல்றார். இன்னொருத்தர் அனைத்தும் ஒன்றே என்ற ரீதியில் நீ அணுகு அப்படின்னு சொல்றார். இதுல எது சரி? அப்படி இருந்தும் நான் என்னுடைய சொரூபத்தை எங்கேயோ நான் இழந்துடுறேன், அதை எப்படி மீட்டெடுப்பது? இதுதான் கேள்வி. ஸோ இந்த கேள்விக்கு பதில் என்னன்னா, ஃபர்ஸ்ட் வந்து சொன்னது வந்து கர்மயோகம். அதாவது உன் ரோலை பார், ரோல் கிளாரிட்டி, உன் ரோலை பாரு, உன் ரோல் என்ன அப்படிங்கிறத மட்டும் பாரு, மீதி எதையும் பார்த்துடாத, ரிசல்ட்டை கூட பார்த்துடாத. இதை தான் வந்து ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே கண்ணன் வந்து அர்ஜுனன்ட்ட இதான் பேசுறான். ரெண்டாவது அவன் சொன்ன மாதிரி அனைத்தும் ஒன்றே, எல்லாம் மாயையே, அதை அழிக்க முடியாதது, வெட்ட முடியாதது, நீரினால் நினைக்க முடியாதது, அதுக்கு கடமை என்று ஒன்றும் இல்லை, அது எதையும் செயலற்றது, அது எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி, அது செயலற்றது, எங்கும் நிறைந்துள்ளது, அதுக்கு கடமைன்னு ஒண்ணு இல்லை, அனைத்தும் மாயை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இங்கே உயிர் அந்த உடம்பு என்பது வந்து சட்டை மாதிரி, கிழிந்த சட்டை மாதிரி, இதுக்கே நீ கவலைப்படுறேன்ட்டு அடிச்சு தும்சம் பண்ணிட்டு வர்றாரு. அனைத்தும் ஒன்றே, ஏகம், ஏகம் மட்டுமே உண்மை, பேதம் உண்மை அல்ல அப்படிங்கிற ஒரு ரேஞ்சில் ஃபுல்லா அடிச்சு வந்த உடனே அர்ஜுனன் ஒரு கேள்வியை கேட்டுருவான். அப்ப ஏன் என்னை போர் செய்ய சொல்லுகிறாய்? என் சைடு ஏன் சேம் சைடு கோலை போட்டுட்டு இருக்க? நானும் அதுக்கு தானே போர் வேண்டான்னே, இது மாயை தானே, இதை ஏன் இப்ப நான் பண்ணணும் அப்படின்ட்டு சூப்பரா அவன் மனம் அங்கே அவனை ஏமாத்திடுது. ஸோ அங்கதான் வந்து மறுபடியும் கண்ணன் வந்து டாபிக்கை மாத்திடுறான். இல்லடா, நான் இதுவரைக்கும் நான் வந்து ஞான யோகத்துல சொல்லிட்டு இருந்தேன், சாங்கிய யோகத்துல சொல்லிட்டு இருந்தேன், இப்ப நான் அதையே நான் கர்ம யோகத்துல மாத்துறேன் அப்படிங்கிறேன். வேற இல்லை, அதையே மாத்துறேங்கிறான். அப்ப கர்மயோகமாக மாத்தும் போது புத்தி யோகம்னு பேரை சொல்லிட்டு தெளிவா கர்மயோகத்தை சொல்றான். அதுல வந்து கடமையை செய், பலனை எதிர்பாராதே. இந்த கடமை அப்படிங்கிறதான் ரோல் கிளாரிட்டி. நான் எதை செய்ய வேண்டும், என்னை செய்ய வேண்டும், எப்போது செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்கின்ற தெளிவு இருக்க வேண்டும். அதுதான் புத்தி யோகம். ஆனால் எந்த விதமான பலனையும் எதிர்பார்க்க கூடாது, அதுதான் யோகத்தின் பேர். அப்போ நான் எதை செய்யணும், எப்படி செய்யணும், எந்த நேரத்துல செய்யணும், யாருக்கு செய்யணும், இப்ப செய்யணுமா கூடாதா அப்படிங்கிற ஒரு தெளிவு ஓட நீ வந்து அணுகணும். ஆனால் அதே சமயம் எந்த விதமான பலனையும் நீ எதிர்பார்க்க கூடாது. இதுதான்டா அந்த யோகம் அப்படின்னு சொல்லிட்டு கர்மயோகம் வர்றாரு. அப்ப அவனுக்கு புரியுது, அப்ப இந்த இடத்துல போர் செய்ய வேண்டும் அப்படின்னு எனக்கு ஒரு கடமை இருக்கு, போர் என்னை தேடி வந்திருக்கிறது, போர் புரிவது என் கடமை, அது என் இயல்பு. அப்ப நான் கண்டிப்பா வந்து போர் செய்ய வேண்டும், அதுவும் இந்த தருணத்தில் போர் செய்ய வேண்டும், அதுவும் தர்மத்தை நிலைநாட்டுவதற்கு ஒரு அரிய வாய்ப்பு கிடைத்திருக்கிறது, அந்த நேரத்தில் நான் போர் செய்ய வேண்டும் அப்படின்னு மிக உண்மை. அந்த கர்மயோகம் சொல்லும் போது அவனுக்கு புரியுது. ஆனா அதுவே ஞான யோகம் சொல்லும் போது அவனுக்கு புரியல. ஸோ ஆதலால் வந்து அது புரியாதவங்க அனைத்தும் மாயை, இருப்பது பிரம்மம் மட்டுமே. அதான் சொல்றாருல கண்ணை, இது மிகவும் எளிது, ஈஸியா நேரா போய் ஞானத்தை மோட்சத்தை அடைஞ்சிடலாம், நீ ஏன் வந்து மாயை பிரம்மம் சொல்லிட்டு மண்டெல்லாம் குழப்பிக்கிற அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலை கூட இங்க கொடுப்பார். அப்ப என்ன அர்த்தம்? ரொம்ப ஈஸியாக எளிதியாக உனக்குண்டான கடமை. அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கடமை உள்ளது, உனக்குண்டானதை மட்டும் நீ பண்ணு, அடுத்தவன் இதுல போய் மூக்கு நுழைக்காத. அவன் ஒவ்வொருத்தனும் ஒவ்வொன்றுக்காக படைக்கப்பட்டிருக்கின்றான், அவன் வேலையை அவன் பார்த்துட்டு இருக்கான், உன் வேலையை நீ பாரு. அதுல ஈகோவும் அகங்காரமும் அந்த பலனையும் மட்டும் எதிர்பார்க்காமல் நீ சென்று கொண்டிரு போதும்ட்டார். இப்படி போறவன் என்ன பண்ணுவான், பலனை எதிர்பார்க்கல பலனை எதிர்பார்க்கலன்னா இந்த பலன்ல தான் ஈகோ வந்து உட்காந்துருக்கும். மெயினா வந்து ஈகோ விடு ஈகோ விடுங்கிறாரு. ப்ரொசீஜர்லயும் ஈகோ இருக்கக்கூடாது, ரிசல்ட்லயும் ஈகோ இருக்கக்கூடாது, எதிர்பார்க்க கூடாது. எதிர்பார்க்கறதுக்கு உனக்கு தகுதி இல்லை. ப்ரொசீஜர்ல நான் தான் பண்றேன்னு நினைச்சிடாத, இது கலெக்டிவ் ஒர்க்கு, டீம் ஒர்க்கு, அதனால நீ பண்றேன் அப்படின்னு நீ நினைச்சிருக்க. ஏன்னா பஞ்சபூதங்கள் உதவின்னு ஒன்றும் முடியாது, சொசைட்டி உதவி வந்து ஒரு செயல் கூட நான் பண்ண முடியாது. அப்போ இது டீம் ஒர்க். இதுல நான் எப்படி சொல்ல முடியும்? டீம் ஒர்க் உண்டான வேலையை மட்டும் நான் எடுத்துட்டு பண்றா, உன் ரோல் என்னமோ அதை பண்றா, நீ டிஃபென்ஸ் விளையாடுறியா டிஃபென்ஸ் மட்டும் விளையாடு, நீ ஏன் அஃபென்ஸ் போற அப்படிங்கிற மாதிரி எவன் சேம் சைடு எவன் எதிரணி எல்லாம் பார்த்துக்கோ. ஆனா பலனை எதிர்பார்த்துறாத, ஈகோ வச்சிடாத. இந்த ரெண்டு கான்செப்டை சொல்லிட்டு நகர்றாரு. இப்ப இந்த ரிசல்ட் எதிர்பார்ப்பதும் ஈகோ, இந்த ரிசல்ட் எதிர்பார்ப்பது ஆசைன்னு வச்சுக்கோங்க. இந்த பல நான் தான் பண்றேன் அறிவாளின்னு நினைக்கிறது ஈகோ. இந்த ரெண்டையும் வந்து எடுக்க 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 என்ன ஆகும்னா, இந்த ஈகோ எடுக்க எடுக்க அவன் ஆட்டோமேட்டிக்கா அவன் சொன்ன அனைத்தும் பிரம்மமேங்கிறதுல போய் சங்கமம் ஆயிரும். ஆனா அவனுக்கு தெரியாமையே அதுல போயிடும். ஒரு அலை தன்னுடைய அகங்காரத்தை கழட்டி வச்சால் அவளை அந்த அலையை அறியாமலேயே அது கடலாகவே இருக்கும். அந்த அகங்காரம் தான் கடலை விட்டு தன்னை வேறன்ட்டு அலை நிர்ணயித்துக் கொண்டிருக்கிறது. அந்த அகங்காரம் எப்போ போகுதோ அப்ப மாறிடும். அது அவனுக்கு தெரியாது. ஆனா ஆழத்துல பார்த்தா ஒண்ணு அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிறதுக்காக இது முதல்ல சொல்லப்பட்டது. இரண்டாவது அவன் சொன்ன மாதிரி அனைத்திலும் ஏகத்தை பார் அப்படின்னா இது எல்லாம் மாயை, நகைகள் எல்லாம் மாயை, பானைகள் எல்லாம் மாயை, மண்ணும் அந்த தங்கம் மட்டுமே உண்மை. உண்மையை பார், நீ கம்ப்ளீட்டா ரிலாக்ஸ் ஆயிடுவ. அனைத்தையும் மாயைன்னு பார்த்தோம்னா விருப்பு வெறுப்பு இருக்காது, அகங்காரம் இருக்காது, பயம் இருக்காது, டென்ஷன் இருக்காது, எரிச்சல் இருக்காது, பதட்டம் இருக்காது.
அப்ப எல்லாம் ஒண்ணுன்ட்டு அந்த சினிமா படத்துல ஒரே நடிகன் எல்லா வேஷம் போட்டு நடிச்சா எப்படியோ அந்த மாதிரி ஒரு ஃபீலோட அதை ரசித்து கொண்டு போகும் ஒரு மிகப்பெரிய ஒரு தன்மைக்கு வந்து விடுவான் அவன். அதுவும் சரிதான். அப்ப அனைத்தும் ஒண்ணு தங்கம் அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டாலே அவன் ஆட்டோமேட்டிக்காவே அவன் வந்து மாயைன்னு ஃபீல் பண்ணிட்டாலே விருப்பு வெறுப்பு இருக்காது. அப்ப விருப்பு வெறுப்பு இருக்க போய் தான் என் ரோல் என்னன்ட்டு எனக்கு தெரியல. என் ரோலு என்னன்னு எனக்கு மறப்பதற்கு காரணமே எனக்குள்ள என்ன, என் ரோல் மேல இருக்கிற ஒரு வெறுப்பு, அடுத்தவன் ரோல் மேல இருக்கிற விருப்பு. அப்ப நான் அதை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய தன்மையை நான் எங்கே இழக்கின்றேன் அப்படின்னா விருப்பு வெறுப்புல. மாயைன்னு பார்க்கும்போது விருப்பு வெறுப்பு இருக்காது. விருப்பு வெறுப்பு இல்லைன்னா தெளிவா தெரியும் என் ரோல் என்னன்ட்டு. அவன் ரோலை சிந்திப்பான், ஆனால் தெரியாமலே பரபிரம்மத்தில் இருப்பான். இவன் ரோலை சிந்திக்கவே மாட்டான். பரபிரம்மத்தில இருப்பதன் விளைவு தெளிவாக ரோலை செஞ்சிருவான். ஏன்னா விருப்ப வெறுப்பு இல்லை, அவனையும் அறியாமல் அவன் சரியாக ரோலை செஞ்சான், அவனுக்கு விருப்ப வெறுப்பு இல்லை இல்லை. அப்ப சூப்பரா வந்து அந்த விஷயம் வந்து அருமையாக அவனுக்கு வந்து அங்க நடைபெறும். விருப்ப வெறுப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக அவனுக்கு தெளிவாக தெரியும். இப்போ வந்து ஒரு பாம்பா கயரா அப்படின்னு நினைக்கும் போது அவன் வந்து மாயை அப்படின்ட்டு ரிலாக்ஸ்டா பார்த்தானா தெரிஞ்சு போயிருமே. அதே மாதிரிதான் அவன் ரிலாக்ஸ் மோட்ல இருக்கும்போது அவனுடைய தன்மை என்ன, அடுத்தவனின் தன்மை என்ன, கிளியரா ரோல் கிளாரிட்டி கிடைக்குது. கிளீனா ரோலை பண்ணிட்டே போயிட்டே இருப்பான். ஆனா அவன் ரோல் பண்றேன், இந்த ரோலை நினைத்து பண்ணினேன், இந்த ரோலுக்கு நான் வந்து அண்டர்ஸ்டாண்டிங் புத்தியை கொண்டு வந்தேன்லாம் சொல்ல மாட்டான். ஏன்னா புத்தியோகம் அது. ஆனா புத்தியில் இருப்பான். அவன் புத்தியோகத்தில் இருந்து கொண்டு பரபிரம்ம தத்துவத்திலும் அவனும் இருப்பான் அப்படிங்கிறதுக்காக இந்த ரெண்டும் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த ரெண்டையும் சொல்லிட்டு கடைசியில குணாதீதன் அப்படிங்கிறதுல தங்கமும் நகையும் வேற வேற பார்த்தா முட்டாளு, நீ ஏன் வேற வேற பாக்குற அப்படிங்கிற ஒரு கான்செப்டையும் சொல்றார். ஸோ அப்போ வந்து இரண்டும், அப்ப அனைத்தும் ஒன்றே. நீ குணங்களிலிருந்து கொஞ்சம் வெளியே வந்தேன்னா தெளிவா தெரியும் ஒன்றே அநேகமாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு ஃபீலோட நீ வந்து பக்காவா வந்து இந்த இதுல வந்து நீ விளையாடலாம் அப்படிங்கிறாரு. ஸோ அதுவும் சரிதான். ஸோ அப்படி எது உங்கள் தன்மைக்கு உங்க இயல்புக்கு எது வருதோ அதை நீங்க எடுத்து செய்ய வேண்டும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இங்க எங்க வந்து என் சொரூபத்தை இழக்கிறேன் அப்படின்னா அங்கதான் வந்து ஒரு சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். அவன் வந்து போர் புரிய மாட்டேன்னு சொல்லிட்டு நீ என்ன கேன மாதிரி பேசுற, அலி மாதிரி பேசுற, பைத்தியம் மாதிரி பேசுற, நீ வந்து இவங்க நீ எல்லாம் கொல்ல போறேன்னு சொல்றியே, நீ யாரையும் கொல்லவும் முடியாது, இங்க யாரும் செத்துருவாங்க அப்படின்னு தான் இவன் வந்து போர் புரிய மாட்டேன்னு சொன்னான். அப்ப கண்ணை அதுக்கு விளக்க தர்றான், யாரும் சாக மாட்டார்கள், இது எல்லாம் மாயை, யாரையும் உன்னால் கொல்லவும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து அவர்கள் ஆத்மஸ்வரூப தத்துவத்துல பார்த்தா எதுவுமே அங்க இல்லை, நீரினால் நினைக்க முடியாது, வாளால் வெட்ட முடியாது, ஆனால் இங்க நீ கொல்வதாக நினைப்பது ஒரு மாயை, அங்க யாருமே இல்லை, நீ கொல்லலை, இது வெறும் மாயை அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ண உடனே இவன் எதுக்காக வந்து சொன்னா, நான் கொன்று விடுவேனோ அவர்கள் செத்து விடுவார்களோ அப்படின்னு ஒரு ஃபீல்ல தானே இவன் வந்து போர் புரிய மாட்டேன்னு சொன்னான். அப்ப அதே ஃபீலுக்கு தான் அவர் ஆன்சர் தர்றாரு, அவர்கள் சாக மாட்டார்கள். அப்ப கிளீனா பண்ணிட வேண்டியதானே ரோலு. இப்ப நான் வந்து ஒருத்தனை வெட்ட போறேன், உடனே மனசு ஃபுல்லா ஐயோ ஏன்பா என் குருவை என் தம்பிய என்ன மன்னனை என் காதலியை நீ வெட்ட சொல்றியே, எனக்கு ஃபீலிங்லாம் அங்க இருக்கே அப்படின்னு சொல்றான். உடனே டைரக்டர் சொல்றான், டேய் இது படம்டா, நடிப்புக்குடா, நிஜம் நினைச்சிட்டியா அப்படின்னு சொன்ன உடனே, அப்படியா நான் நிஜம் நினைச்சிட்டேன், இது படமா ஷூட்டிங்கா நடிப்பா, இப்ப நான் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாளை எடுத்து வெட்ட தயாராவான். இதுதான் அங்க நடந்திருக்கணும் அர்ஜுனனுக்கும். ஆனா அர்ஜுனன் வந்து ரிலாக்ஸ் ஆகல. அப்படியா, ஓ இவர்கள் எதுவும் சாக மாட்டார்களா, ஓ இவர் எப்போதும் சாஸ்வதமா இருக்கிறவர்கள் தானா, ஓ இந்த போர் என்பது வெறும் மாயை தானா, ஓ ஷூட்டிங் தானா, சினிமா தானா, இப்ப நான் போற புரியுறேன் அப்படின்ட்டு எந்துவாக எனர்ஜியாக போர் புரிய வந்திருக்கணும். ஆனா என்ன அர்ஜுனன் அங்க சொன்னா, ஏன்பா நானும் போர் புரிய மாட்டேன் தானே சொன்னேன், நீயும் போர் புரிய வேண்டாம் தான் சொன்னேன், அங்கதான் ரோலே இல்லைன்ட்ட, யாரும் சாக மாட்டாங்களே, எதுவுமே உண்மைன்ட்ட, அப்ப எது நான் ஏன் பண்ணணும், அப்போ எதுவுமே உண்மை இல்லை பண்ணிடலாம்ல அப்படிங்கிற ஒரு ஃபீல் இல்லை. அப்ப மறுபடியும் அந்த சொரூபத்தை எங்க இழக்கிறோம்னா இந்த விருப்பு வெறுப்பு வந்து இப்படிதான் வந்து ஒளிந்து நம்மளை ஏமாத்தி விடுகிறது. கண்ணன் சொல்றான், அர்ஜுனன் ஒரு கேள்வியை கேட்கிறான், ஞானிகள் ஞானத்துக்கு பக்கத்தில் வந்தவர்கள், வீட்டை துறந்தவர்கள், பதவியை துறந்தவர்கள், பணத்தை துறந்தவர்கள் கூட வழுகி விடுகிறார்களே ஏன்? அவன் எக்ஸாம்பிள் சூப்பரா ஞானதேவர் போடுறாரு. கண்ணில்லாதவன் தவறு செய்வது எனக்கு புரிகிறது, கண்ணுள்ளவனும் கண்ணில்லாதவனை போலே தடுமாறி கீழே விழுந்து விடுகின்றானே ஏன் கிருஷ்ணா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கறான். அது கண்ணன் சொல்றான், இது விருப்பு வெறுப்பினால் வருவது. அதுக்கு ஒரு ஹைலைட் வேற தர்றான். ஈவு இரக்கரம் இல்லாத கொடூரமான விருப்பு வெறுப்பும் ஈவு இரக்கம் இல்லாத யமன் என்றே சொல்லத்தக்க இந்த விருப்பு வெறுப்பு தான் இவர்களுக்கு கீழே விழுவதற்கு காரணம். அப்போ என்ன சொல்றான், இரக்கம் இல்லாதவர்னு சொல்றான். ஒரு கொடூரமா காட்டுறான் அந்த விருப்பு வெறுப்பை. எதிரிய கொன்னோம்னா அதை நம்ம வந்து கொடூரம்னு சொல்ல மாட்டோம். ஆனா நண்பனை கொன்னுட்டானா கொடூரம். ஒரு சிறு குழந்தைய ஏமாத்தி ஏதாவது பண்ணி கொன்றுட்டானா அது கொடூரம்போம். ஏன்னா அது எதிரி அல்ல, அது ஏமாத்தி நயவஞ்சகமாக நம்பிக்கை துரோகம் செய்து கொள்வது, அதை தான் நம்ம வந்து கொடூரம்னு சொல்லுவோம். எதிரிக்கு எதிரி கடும் பகை கொன்னுட்டான் அப்படின்னா கோவத்துல கொன்னுட்டான், கொடூரம்னு அங்க வராது.
ஏன்னா இங்க விருப்பு வெறுப்பு எதிரி அல்ல, கொடூரக்காரன், துரோகி அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்ப இங்கதான் அர்ஜுனனுக்கு கரெக்டா நீங்க போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அர்ஜுனன் சூப்பரா சொல்றான், ஆமாப்பா நான் ஏன் பண்ணணும், நான் வந்து அப்படியே போயிடுறேன், விருப்ப வெறுப்பு நீ ஆக்சுவலா அதே விருப்ப உடலை அவன் சொன்ன நாலேஜே அவன் விருப்புக்கு பயன்படுத்திட்டு இருக்கான். நாலேஜ் வந்து அந்த விருப்பை எடுப்பதற்காக, அந்த மோகத்தை எடுப்பதற்காக, அவர்கள் மீது பற்றை எடுப்பதற்காக ஒரு நாலேஜ் சொல்றான், இதெல்லாம் மாயைடா அப்படின்னு. நான் சொன்ன மாதிரி சினிமா ஷூட்டிங்குப்பா, நடிப்பா, உங்க குருவை கொல்ற மாதிரியோ இல்லை உங்கள் மிகவும் பிடித்தவர்களை கொல்ற மாதிரியோ ஒரு ஷூட்டிங் இருக்கு, நடிப்பா அப்படின்னா அவன் ஈஸியா நடிச்சிருவான் புரிஞ்சிருந்தா. ஆனா அவன் மறுபடியும் அந்த பற்று என்ன பண்ணுதுன்னா, ஓகே நடிப்பு தானே, ஏன் கொல்லணும்? அப்ப நான் பற்று தெளிவாக நயவஞ்சமாக அந்த விருப்பு வெறுப்பு அந்த நாலேஜை ஏத்துக்கிருச்சான் மைண்ட். அப்ப நாலேஜ் மைண்டை ஏத்துக்கிட்டு அதே சமயம் அது விருப்ப வெறுப்புலயே உட்காந்துட்டு இருக்குது. இதை தான் வந்து கொடூரமான நயவஞ்சர்களான யமன் என்று மதிக்கத்தக்க கொன்றோம் கடைசியில, யமன் என்று மதிக்கத்தக்க இந்த காமக்குரவர்கள் இப்படி செய்து வைக்கிறார்கள் அப்படின்னு கண்ணா சொல்றான். ஸோ அந்த விருப்ப வெறுப்பு வந்து தெளிவா நம்மளை வந்து ஏமாத்திடுது. இங்கிட்டு போனா அங்க போய் உக்காந்துக்கிறது, நான் எல்லாம் திறந்துட்டேன், எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு இருக்கேன் அப்படின்னா எனக்கு எதுவுமே வேண்டான்னு ஒரு ஈகோ வந்து உக்காந்துக்கிறது. நான் எல்லாம் திறந்துட்டேன் அப்படின்னு நான் தான் பியூரு, அப்ப அடுத்தவன்லாம் இம்பியூரு, திறக்காதவன்லாம் இம்பியூருன்னு சொல்லிட்டு பார்ஷியாலிட்டி கொண்டு வந்து உக்காந்துருது. அப்போ எல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிறது அது. ஆனா அதை அக்செப்ட் பண்ணியே தன்னை ஏமாத்தி விடுகிறது. இப்படிதான் வந்து அவன் சொரூபத்துல மயங்குறான். இந்த சொரூபத்தை விட்டு இந்த ரோல் வந்து அந்த விருப்பு வெறுப்பு வந்து எப்படி ஏமாத்தி அவனை சொரூபத்திலிருந்து நழுவி அவன் கூடவே சென்று குளிபறித்து அவனை கீழே தள்ளி விடுவதின் விளைவு அந்த நேற்று கேட்ட கேள்வியான அது வந்து அவன் தன் சொரூபத்தை மறந்து அங்கே சென்று விடுகின்றான். அப்ப மீண்டும் அங்கே வரணும்னா என்ன பண்றது? அதான் பிரச்சனை. விருப்பு வெறுப்பை தான் எடுக்கணும். அந்த எப்படி அது அது ரொம்ப தெளிவாக இதுக்குதான் வந்து குருவோட பிளஸ்ஸிங், சரண்டரு இதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா நான் அப்படின்னு நினைக்கும் போதுதானே அது வந்து இப்படி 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 வந்து நான் என்னை ஏமாத்துது. நான் சரண்டர் போயிடுறேன்ப்பா, எனக்கு அவர் பிளஸ்ஸிங் இருந்தா போதும்ப்பா, நான் பாத்துக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒப்படைச்சிட்டு ஒண்ணு பண்ணோம்னா அவன் ரோலுக்கு வந்துடுறான். எல்லாம் நானே பண்ணிடுறேன் அப்படிங்கிறத விட அவன்கிட்ட நம்மளை கொஞ்சம் ஒப்படைச்சிட்டோம்னா சூப்பராக இயக்கிடுவான். ஸோ அப்படி ஒரு கிளாரிட்டி கொண்டு வந்தோம்னா மறுபடியும் வந்து நம் நிஜ சொரூபத்துக்கு வந்து விடலாம் அப்படிங்கிறது என்னுடைய பதில்.